இனி கேக் செய்ய தோசைக்கல் மட்டும் இருந்தால் போதுங்க. சூப்பரான நல்லா ஸ்பாஞ்சு கேக்கு செய்யலாம். இந்த கேக் பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு. கேக் செய்யறதுக்கு ஓவன், குக்கர், கடாயின்னு அது போல் எதுவுமே தேவையில்லை. நல்ல பஞ்சு போல் சாஃப்டான கேக் செய்ய தோசைக்கல், சாப்பிடும் தட்டு மட்டும் இருந்தால் போதுங்க. ரொம்ப சூப்பராக செய்யலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் வந்து 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவா சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த கேக் செய்யறதுக்கு எல்லாமே அளந்து சேர்த்துக்கோங்க. இது போல் மெஷர்மெண்ட் கப்பு இல்லாட்டினா சின்னதாக கிண்ணம் டம்ளர் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்து கொடுத்துட்டு அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். இப்போ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தயிர் சேர்க்கறதுக்கு பதில் முட்டை சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். 2 முட்டை சேர்க்கலாம். தயிர் சேர்த்து கேக் செய்ய முடியுமான்னு ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. தயிர் சேர்த்து ரொம்ப சூப்பரான ஸ்பாஞ்சு கேக்கு சூப்பராக செய்யலாங்க. இப்போ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். வாசனை இல்லாத oil, refined oil, sunflower oil எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், இது போல் வந்து நைஸாக லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மாவுடைய பக்குவம் வந்து இது போல் இருக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஸ்பூனில் ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து சர்க்கரையில் வந்து அடித்து வச்சுருந்தேன். உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இல்லாட்டினா ஒரு 4 ஏலக்காய் நீங்கள் அரைக்கும் போது சேர்த்து கூட அரைச்சிக்கலாங்க. இப்போ அதே ஸ்பூனில் சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா வந்து சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக ஆப்ப சோடா சேர்த்து செய்யுங்க. அப்போ தான் கேக்கு வந்து நல்லா உப்பி சூப்பராக சாஃப்டாக வரும். இப்போ 2 ஸ்பூன் மட்டும் பால் சேர்த்துட்டு லைட்டாக ஒரே சைடாக மிக்ஸ் பண்ணணும். அங்கிட்டு இங்கிட்டும் மாற்றி மிக்ஸ் பண்ணக்கூடாது. இது போல் ஒரே சைடாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் திக்காய் வரும் இந்த மாவு. இப்போ கேக்கும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ கரெக்டான ஒரு பதம் இருக்குது. ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக மாவு வந்து கொஞ்சம் திக்காய் வந்திருக்குது. இப்போ சரியாக இருக்கும். இப்போ இந்த கேக் செய்கிறதுக்கு வீட்டில் சாப்பிடும் தட்டு இருந்தால் போதும். அந்த தட்டு நான் எடுத்துக்கிறேன். தட்டில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் வந்து எல்லா இடத்துலையும் படும்படி இது போல் செய்து கொடுத்துக்கலாம். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இருந்தால் கூட நீங்கள் கட் பண்ணி கேக்கு வேக வைக்கலாங்க. பட்டர் ஷீட் இல்லாட்டினா இது போல் எண்ணெய் வந்து தடவி கூட நீங்கள் வேக வைக்கலாம். இது எதுக்காக செய்கிறோன்னா கேக் வந்து ஒட்டாமல் வரும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் மாவை எடுத்து சேர்த்துட்டு லைட்டாக வந்து இதை தட்டி கொடுத்துக்கலாம். இதில் இருக்கிற ஏர் பபிள்ஸ் எல்லாம் போயிடும். இப்போ கேக்கு வந்து சூப்பராக வருங்க. இது போல் லைட்டாக தட்டிட்டு இப்போ அடுப்பில் வந்து தோசைக்கல் தான் வச்சுருக்கேன் இந்த கேக் செய்கிறதுக்கு. தோசைக்கல்லை நல்லா சூடு படுத்திட்டு அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கணும். இப்போ ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி எடுத்துக்கிறேன். இதை வந்து வச்சுக்கிறேங்க. சின்னதாக பழைய தட்டு, இது போல் டிஃபன் பாக்ஸு, பழைய டிஃபன் பாக்ஸ் மூடி, ரவுண்டு வளையம், அது போல் எது இருந்தாலும் நீங்கள் வச்சு அது மேலே கேக்கை வந்து தூக்கி வச்சு வேக வைக்கிறது தான் அது வைக்கிறோம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் மாவை எடுத்து இது போல் மேலே வச்சுட்டு இட்லி மூடி இருந்தால் இட்லி மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் கேக்கு வந்து கரெக்டாக ஒரு 30 நிமிஷம் அடுப்பை மீடியமாக வச்சு வேக வைங்க.
உங்ககிட்ட இது போல் பழைய தோசைக்கல் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக தோசை சுடுற தோசைக்கல்லை வந்து வச்சு நீங்கள் கேக் வந்து வேக வச்சிடாதீங்க. பழைய தோசைக்கல், அதாவது பிரியாணிக்கெலாம் தம் போடுவோம் பாருங்கள், அது போல் தோசைக்கல் இருந்தால் நீங்கள் வச்சு வேக வைங்க. தோசை சுடுற தோசைக்கல்ல வேக வச்சிங்கன்னா தோசை சுட வராதுங்க. இப்போ கேக் 30 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இது போல் ஒரு கத்தி வச்சு லைட்டாக குத்தி பார்க்குறேன். கேக் சப்போஸ் வேகலைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 5 நிமிஷம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். கேக் சூப்பராக வெந்து வந்துருச்சு. நல்லா கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஆற வச்சுட்டு எடுத்து இது போல் ஒரு கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான பஞ்சு போல் சாஃப்டான கேக்கு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக செஞ்சுட்டோம். இந்த கேக் வந்து டீ கேக்குன்னு சொல்லுவாங்க. டீக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது போல் வீட்லேயே ஹெல்த்தியாக வந்து கேக் செய்து கொடுங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணி விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், கட் பண்ணி காட்டுறேன். இதை வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு. நீங்கள் கேக் செய்கிறதுக்கு ஓவன், குக்கர், கடாய் அது போல் எதுவும் இல்லைன்னு கவலைப்பட தேவையில்லை. வீட்டில் இருக்க தோசைக்கல், பழைய தோசைக்கல் இருந்தால் போதும். ரொம்ப சூப்பரான ஸ்பாஞ்ச் கேக் செஞ்சிடலாங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள் இந்த கேக்கு. நீங்களும் இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாத நண்பர்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.